உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஜனவரி மாத பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், தனுசு ராசியில நான்கு கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதம் தொடக்கத்துல ஒன்றாம் தேதி, அதாவது புத்தாண்டு வருடமான இந்த ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மனநிலையை குறிக்கக்கூடிய அந்த சந்திரன் அப்படின்ற ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு. இந்த இரண்டாம் இடமான அந்த ரிஷப ராசியில இருக்கு. ரிஷப ராசியில இருக்கிறதுனால இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே அனைத்து நபர்களும் அனைத்து ராசி அன்பர்களும் அதிகப்படியான வருமானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது. இந்த மாதத்துல, இந்த ஜனவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அந்த தனுசு ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடமான அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து அந்த பதினைந்தாம் தேதி சூரியன், பதினாறாம் தேதி செவ்வாய், பதினேழாம் தேதி புதன், இந்த மூன்று கிரகங்களும் அடுத்தடுத்த தினங்கள்ல அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுல இருந்து இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலையும், அடுத்து பதினைந்து நாட்கள் அந்த நான்கு கிரகங்களும் மகர ராசியிலையும் பிரயாணிக்க போகுது. இதனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதல் தொடக்கமான இந்த ஜனவரி மாதம் கன்னி ராசி அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் அதிகப்படியான ஒரு திறமை, அதிகப்படியான ஒரு தேடல்கள் இருக்கும். நிறைய கன்னிராசி என்பர்கள் எதை நிறைய செய்தா நமக்கு நிறைய வருமானம் வரும், அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல முயற்சிகள் அதிகப்படியாக போடுவாங்க. அதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு அதை அப்படியே விட விடக்கூடிய ஒரு நபர்கள் கிடையாது. அதை மீண்டும் மீண்டும் செய்து அதன் மூலமாக வெற்றியை அடைபவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். ஆறாம் இடம் அப்படின்றது பாத்தீங்கன்னா எதிரி, ருண, ரோகம், அடுத்து கடன், இந்த மூன்று ஸ்தானங்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். அந்த இடத்துல இந்த ராசி அன்பர்கள் இருக்கிறதுனால எதிரிகளை ஸ்மார்ட்டாக, அதாவது தன்னுடைய திறமையினால கையாளுபவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். எதிரிகள் அப்படின்றது இவர்களுக்கு ரொம்ப கிடையாது. அப்படியே இருந்தாலும் அந்த எதிரியை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு சில ஸ்மார்ட்டான ஒரு தன்மை அப்படின்றது இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடன் அப்படின்றது இவர்களினுடைய லைஃப்ல வாழ்நாள் முழுவதுமாக டிராவல் ஆகக்கூடிய ஒரு தருணம். இந்த கடன் இல்லை அப்படின்ற பட்சத்துல இந்த கன்னிராசி என்பவர்கள் அதிகப்படியான நோய் தொந்தரவுகளால பய அவதிப்படக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். யார் யாரெல்லாம் கன்னிராசி என்பவர்கள் இருக்கிறீங்களோ நீங்களே நினைச்சு பாருங்க, கடன் எப்போ நீங்க முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ முடிக்கிறீங்களோ அப்போ இருந்து உங்களுக்கு நோய் தொந்தரவுகள் வந்திருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல கடனே கிடையாது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு நோய்களினுடைய பாதிப்புகளும் அதிகமாக இருக்கும். இந்த மூன்று விஷயங்களும் எப்போதுமே இவர்களினுடைய வாழ்க்கையில டிராவல் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை பெற்ற இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்துல செவ்வாயோட உச்ச செவ்வாயோட பயணிக்க போறார். புதன் பகவான் உச்ச செவ்வாயோட பயணிக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில ஸ்திரமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. வேலை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்காக நீங்க வேலை விடக்கூடிய ஒரு தருணம். நிறைய கன்னிராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒரு செப்டம்பர் அக்டோபர் மாசத்துலயே முடிச்ச முடிவெடுத்திருப்பாங்க. நம்ம ஜனவரி மாசம் வேலை விட்டுறணும், ஜனவரி மாசம் பேப்பர் போடணும், ஜனவரி மாசம் நம்ம இந்த இடத்துல இருந்து வெளியில வந்துடணும். இந்த மாதிரியாக அந்த ஜனவரி மாசத்துல சில விஷயங்களை செய்யணும், தன்னுடைய வளர்ச்சிக்காக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தை நோக்கி தான் இவர்களினுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வேலையை விடக்கூடிய ஒரு தருணம். நான் அந்த மாதிரியாகலாம் எதுவுமே முடிவெடுக்கல மேடம், எனக்கு வேலையை விடக்கூடிய ஒரு தருணம் இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. வேலை இருக்கக்கூடிய வேலையில உங்களுக்கு நல்ல ஒரு மாற்று அமைப்புகள் அந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்ல மாற்றம் செய்யறதுக்கு உண்டான ஒரு தருணம். அடுத்து அரசாங்க உத்தியோகத்துல நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். யார் யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகத்துல வேலை செய்யறாங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஜனவரி மாதம் ஒரு இடமாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த இடமாற்றம் எப்படிப்பட்ட இடமாற்றமாக இருக்க போகுது? உங்களுக்கு உண்டான பொறுப்புகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு இடமாற்றமாக தான் இருக்கும். ஏன்னா கன்னிராசி என்பர்களினுடைய சமசப்தம ஸ்தானத்துல அந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த இடமாற்றம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைய போகுது. அதனால ஒரு இடமாற்றம் கிடைக்குதே அப்படின்னு நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு போனீங்கன்னா அங்க உங்களுக்கு சில தேவையில்லாத மன நெருடல்கள் வரும். ஏன்னா அங்க வேலை அதிகரிக்க போகுது, கண்டக சனி அப்படின்றது அந்த வேலையினுடைய பொறுப்புகளையும் வேலையினுடைய அளவையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல வேலை மாற்றம் அமைஞ்சா நல்லது, பட் அதுல மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்புகள் வேண்டாம். மத்தபடி இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அந்த வேலை ரீதியான நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இருக்க போது. இந்த காலகட்டம் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் திருமணம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்ல சில தடைகளை கொடுத்துட்டு இருக்காரு. உங்களை அறியாமலேயே சில தடைகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கடந்த ஒரு அக்டோபர் மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜரூரா நீங்க அஹ் திருமண முயற்சிகள்ல ஈடுபட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆஃப்டர் அக்டோபர் பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்லோ டவுன் ஆயிருக்கும். என்ன காரணமுமே உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க வெளியில என்ன சொல்வீங்க, வரன் ஒண்ணும் பெருசா அமையல, அதனால நம்ம முயற்சி பண்ணல அப்படின்ற மாதிரியான சில காரணங்களை தான் சொல்லுவீங்களே ஒழிய, ஆனால் அந்த சனி பகவான் அந்த திருமண முயற்சிகள்ல சில தடைகளை கொடுத்துட்டு இருக்கிறார். அதற்குண்டான சில நிவர்த்திகளை நீங்க செய்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த திருமண தடைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த தெய்வ அனுகூலம் அப்படின்றது இந்த இடத்துல உங்களுக்கு முக்கியமாக இருக்கு. ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியுமே அந்த சனி பகவான் தான். அதனால அந்த தெய்வ நிவர்த்தியின் மூலமாக, தெய்வ பரிகாரத்தின் மூலமாக தடைப்பட்ட திருமணங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இருக்க போகுது. அதனால இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நீங்க அக்கறை எடுத்து பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சில தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் புதிதாக வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு தருணம், புதிதாக ஒரு தொழில் அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரம், வெளிநாட்டு பயணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம், இது எல்லாமே அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னால கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நேரமாகவும் தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கன்னிராசி என்பர்கள் தொழில் ரீதியான சில வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் வாய்ப்புகள், அதாவது தொழில்ல எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் வர்றதுக்கு உண்டான ஒரு நேரம். பெண்கள் அதுல முக்கியமாக நீங்க சில முடிவுகள் எடுத்து புதிதாக அந்த தொழில் அமைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த பெண்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்னிராசி பெண்கள் ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. ஏன்னா மாதத்தின் தொடக்கமே பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால, குடும்பஸ்தானம் தான் சுக்கிரனே, அந்த சுக்கிரனே ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பெண்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதிகப்படியான லட்சியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்குன்னு புதிதா வீடு வாங்கணும்னு ஒரு கனவு இருக்கும், உங்களுக்குன்னு சொந்தமாக வாகனம் வாங்கணும்னு ஒரு கனவு இருக்கும், உங்களுக்குன்னு சில தேவைகள், அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றத இந்த கன்னிராசி பெண்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாகவும் ஆண்டாகவும் தான் இருக்கும். அதனால இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான சில முயற்சிகளை செய்து உங்களுக்கு உண்டான சில தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம இந்த ஜோதிட ரீதியாக சொல்லலாம். ஆனா இருக்கக்கூடிய கால அளவுல நம்மளால அவ்வளவும் சொல்ல முடியாது. அதனால ஒரு சில முக்கியமான ஒரு விஷயங்களை மாத்திரம் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசா புத்திகள் அப்படின்றது எப்படி ஒரு வண்டிக்கு அச்சாணி முக்கியமா தேவைப்படுதோ அத மாதிரி தான் அந்த தசா புத்தி. அதனால அந்த தசாபுத்திகளினுடைய அமைப்பை வைத்துதான் இந்த கோச்சார கிரகங்கள் செயல்படும். அதனால கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறத விட திசாபுத்திகள் எனக்கு எப்படி செயல்பட போகுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதை தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.